வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு பிலிப்ஸோட போர்ட்டபிள் ரேடியோ தான் பார்க்க போகிறோம். இதில் இப்போ அவைலபிள் ஃபங்க்ஷன்ஸ்னு பார்த்தீங்கன்னா CD, pendrive, FM radio, ஆக்சின் அப்படின்னு எக்கச்சக்கமாக இருக்குது. இதில் வந்து இப்போ ஒர்க் ஆகக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா பென்ட்ரைவு, ஆக்ஸு, எஃப்எம்மில் வந்து எஃப்எம் ரேடியோ, இது ரெண்டுமே இப்போ ஒர்க் ஆகிட்டு, அதாவது உங்களுக்கு கிளியராக சொல்லணும்னா எஃப்எம்மும் ஏஎம்மும் இது நல்லா கிளியராக இருக்குது. சிடி மட்டும் ஒர்க் ஆகலை, அதை வந்து இஷ்யூவாக இருக்குது. அதை நீட் வேணுன்றவங்க சர்வீஸ் கொடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம சர்வீஸ் பார்த்துட்டு ஃபுல் கண்டிஷனில் கொடுத்தோன்னா எனக்கு சிடி வந்து நீடு இல்லை அப்படின்னு நிறையா கஸ்டமர் சொல்கிறீங்க. அதனால நம்ம இந்த சிடி இந்த டைம் நம்ம சர்வீஸ் பார்க்கல, இருக்கிற இந்த நெட் கண்டிஷன்லேயே கொடுக்குறோம். இது வந்து நல்ல சவுண்ட் எஃபெக்டில் நல்லாவே இருக்குது. உங்களுக்கு யாருக்காவது தேவைப்படுது, ஒரு பேச்சுலர்ஸ்க்கோ இல்லை ஒரு ஷாப்பில் வச்சுருக்கிறவங்க ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்கு தேவைன்னா இதை கண்டிப்பாக நீங்கள் லைக் பண்ணலாம். எஃப்எம்லாம் நல்லா கிறிஸ்டல் கிளியராக இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு இது வேணும்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட கான்டாக்ட் நம்பர் இருக்குது, இதை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். Thank you friend.